அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு தனுசு ராசி. காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசியான தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசி வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி இருக்கார். உங்கள் ராசிக்கு நாதன் குரு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு ராகு வந்து நாலாம் இடத்துல குருவோட வீட்டில் இருக்கார். அவர் வந்து குருவை போலவே செயல்படுவார். ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. சரிங்களா? இந்த வருட கிரகங்கள்லாம் ரொம்ப முக்கியங்க. சனி, ராகு, கேது, குரு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கிரகங்கள் தான் அப்படியே கொஞ்சம் நீடித்து வாழ்க்கையை அவங்கள கொண்டு போகும். அவங்களோட லைஃப் அப்படி தான் கொண்டு போகும். பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெ நெகட்டிவாக இருந்தாலும் சரி, லைஃப் நல்லதாக கெட்டதான்னு பா பார்க்க பார்க்கணுன்னா அந்த வருட கிரகங்கள் தான் பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. சரிங்களா? படாத பாடு பட்டுட்டீங்க, ஏகப்பட்ட பிரச்சனை இப்போ அனுபவிச்சிட்டிங்க, ஏகப்பட்ட பிரச்சனை பார்த்துட்டீங்க. ஏழரை சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து, அதாவது ஒரு ராசி கட்டத்துக்கு ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து போகிறக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். ஒரு ராசியிலேருந்து பார்த்தீங்கன்னா அதே ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வரணும்னா மறுபடியும் முப்பது வருஷம் ஆகும். சொல்கிறாங்க பார்த்தீங்களா, முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் கிடையாது, முப்பது வருஷம் கெட்டவனும் கிடையாது சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இது காரணம் அதுதான். ஏன்னா சனி வந்து கெட்டது பண்ணக்கூடிய கிரகம் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. கர்மவனி, கர்மகாரகன் சனி. அந்த கர்மவனி தீர்க்கக்கூடிய ஒரே கிரகம் சனி தான். போன ஜென்மத்தில் பண்ண தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணியிருப்பாங்க. அதை வந்து தீர்க்கக்கூடிய அந்த பாவ புண்ணிய கணக்கில் தீர்க்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். அப்போ அந்த சனி வந்து பாருங்கள், இப்போ உங்கள் ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல இருக்கார். இப்போ ஏழரை சனி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக விலகிருச்சுங்க. இனி அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ஏழரை சனி உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை மாறப்போகுது, தலைகீழாக மாறப்போகுது உங்களுக்கு. சரிங்களா? வாழ்க்கை நிச்சயமாக மாறும் உங்களுக்கு. எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டீங்க, எவ்வளோ பிரச்சனைங்க அனுபவிச்சிட்டிங்க, நடக்கக்கூடாதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சிட்டிங்க, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்தது. ஏன்னா ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது குடும்பத்தில் பிரச்சனை, ஜென்ம ராசியில் இருக்கும்போது மன அழுத்தம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே பிரச்சனை தான் உங்களுக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொம்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது குறிப்பிட்ட காலம். இந்த பதினேழு பதினெட்டு பத்தொம்போதெல்லாம் மன அழுத்தம். சரிங்களா? எந்த ஒரு நல்லதும் நடக்க கிடையாது. எவ்வளோ முயற்சி எடுக்கிறீங்க, எவ்வளோ திறமையை வச்சுருக்கீங்க, முயற்சி எடுக்கிறீங்க, ஆனால் எந்த ஒரு நல்லதும் நடக்க கிடையாது. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த இனி வரக்கூடிய காலகட்டம்லாம் பாருங்கள், இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாருங்கள், ராசிக்கு மூணாம் இடத்துல சனி இருக்கார், ராசிக்கு நாலில் ராகு இருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த கிரகநிலை தான். குரு மட்டும் மாறுவார். மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், மே மாதத்துக்கு அப்புறம் குரு குருவோட மாற்றம் இருக்கும். அவர் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போவார். அது பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துறாது. அந்த பழைய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்காதுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த பழைய ஒரு கெ வாழ்க்கை, கெட்ட வாழ்க்கை, ஒரு மோசமான வாழ்க்கை வாழ்க்கை ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நீ உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏழரை சனியை முடிச்சுட்டு வந்துட்டீங்க.
இனி உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுது. வயசுக்கு தகுந்த மாதிரி மாறும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இளம் வயது பருவத்தில் இருக்கீங்களா, உங்களுக்கு திருமணம் நடக்கும். படிப்பு ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா பதினஞ்சு வயசுக்கு மேலெல்லாம் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல படிப்பு இருக்கும், வெளிநாட்டு போய் படிப்பீங்க. ஒரு சில பேர் இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே எல்லாம் இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் திருமணம் நடக்கும் இந்த காலகட்டங்களில். முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் இருக்கும். நாற்பது வயசில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் இருக்கும். ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் உங்கள் குழந்தைகளை செட்டில் பண்ணுவீங்க. பிஸ்னஸ் நல்லா டெவலப் பண்ண போகிறீங்க. வியாபாரம் நல்லா இருக்கும், செழிப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதெல்லாமே இந்த வருஷத்தில் நடக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லிடலாம். வெளிச்சத்தில் இருக்கீங்க. ஏன்னா வெளிச்ச கிரகம் குரு, பூமியோட பெரிய கிரகம், மாபெரும் சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம் குரு. அதுக்கப்புறம் தான் சுக்கிரன், சந்திரன், வளர்பிறை சந்திரன், புதன் அப்படி இப்படின்னாலாம் வரும், சரிங்களா? இப்போ முதன்மையான சுபகிரகம் குரு, பூமியை விட பெரிய கிரகம் குரு பகவான். அந்த குரு உங்கள் ராசிக்கு அஞ்சில் இருக்கார். உங்கள் ராசி பார்க்குறார், உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் படுது. அடுத்தவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணீங்க, யாரும் உங்கள் பேச்சு இந்த காலகட்டங்களில் கேட்க கிடையாது. ஏழரை ஏழரை சனி உங்களையே குறை சொன்னாங்க. உங்கள் பேச்சு கேட்டுட்டு வளர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் வளர்த்தி விட்டீங்க. அவங்க இப்போ இந்த காலகட்டங்களில் உங்களை கண்டுக்காமல் தான் இருக்காங்க. யாருக்கு உதவி பண்ணீங்களோ அவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் தான் செய்கிறாங்க. யாருக்கு உதவி செஞ்ச செஞ்சீங்களோ அவங்க உங்களை கழுத்து இருக்கிறாங்கன்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் போயிட்டுருக்கு உங்களுக்கு. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த இந்த காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம். உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா நூறு சதவீதம் நல்ல பலன்கள் அனுபவிப்பீங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்கணும். ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். கெட்ட தசாபுத்தி எவ்வளோ நடந்துச்சுன்னு வைங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க தான் சொல்கிறாங்க ஏழரை சனியை விட நிலமை மோசமாக இருக்குது, ஏழரை சனி நடந்தது பரவாயில்லையா இருக்குது, இப்போ ஏழரை சனி முடிஞ்சும் இப்போ தான் எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிற மாதிரி தெரியுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது காரணம் வந்து ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பாவகிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி நடந்தால் மட்டுமே தான் அப்படி நடக்கும். சுபகிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி நடந்துச்சுன்னா என்ன, நீங்கள் வெளிச்சத்துக்கு வரைக்கும் அர்த்தம். இருள் கிரகம் இருள் இருள் கிரகம் யார்? சனி, செவ்வாய், ராகு. கேது கூட ஓரளவுக்கு நல்லது பண்ணிட்டு போயிடுவார். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதி சுபர் பாதி பாபர், அதாவது ஐம்பது சதவீதம் அவர் கெட்டவர், அவர் முழுமையான பாவகிரகம் கிடையாது. அப்போ அந்த சனி முழுமையான பாவகிரகம், முதன்மையான பாவகிரகம் சனி தான். நவகிரகங்களேங்க ஒம்பது கிரகங்களில் முதன்மையான பாவகிரகம் சனி பகவான் தான். ஏன்னா இருட்டு. அடுத்தது உங்களுக்கு ராகு வருவார். ராகு வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்களோட சேர்ந்தால் நல்லவங்க ராகு, கெட்டவரோட சேர்ந்தால் அவர் கெட்டவராக மாறிடுவார். இதுதாங்க, சரிங்களா? சுபகிரகங்கள் தொடர்பு இருக்கணும். சுபகிரகங்கள் லக்னம், லக்னாதிபதி நடக்கக்கூடிய தசாபுத்திக்கு தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் தொடர்பு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வெளிச்சத்துக்கு வருவீங்க. அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதக தசாபுத்தி தான் உங்களோட விதியை தீர்மானிக்கும், உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஜாதகம் சரியில்லாமல் இருந்து தசாபுத்தி சரியில்லாமல் இருந்து கிரகங்கள் எல்லாம் பலவீனமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ தான் திறமையை வச்சு முயற்சியை எடுத்தாலும் முயற்சிக்கு முயற்சிக்கு பலன் இல்லாமல் தான் போகும். பொதுவாக தனுசு ராசிக்காரங்க பாருங்கள், நல்லவங்களாக இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப ஏமாளியாக இருப்பீங்க, அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுத்து போவீங்க, அடுத்தவங்களுக்காக வாழ்கிற தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்க.
கடவுளும் கடவுளை மட்டும் நம்புறீங்க, இறை நம்பிக்கை இருக்கும் உங்களுக்கு. தானம் தர்மம் பண்ணுவீங்க, கோயிலுக்கு தானம் தர்மம் பண்ணுவீங்க, டொனேஷன் கொடுப்பீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறீங்க, வழி நடத்துகிறீங்க, அடுத்தவங்க வாழ்கிறதுக்காகவே நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷத்துப்படி ஒன்பதாம் ராசி தான தர்மத்துக்கு உண்டான ராசி ஒரே ராசி தனுசு ராசி தான். இப்போ தனுசு ராசி நேரம் நல்லவங்களாக இருந்து நல்லவங்களாக இருந்து அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அடுத்தவங்களுக்கு தான் வளர்றதுக்கு உதவி செஞ்சீங்களே தவிர நீங்கள் வளர கிடையாது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கான ஒரு வருஷமாக இருக்கும். நீங்கள் அப்படியே படிப்படியாக வளர போகிறீங்க, முன்னேற போகிறீங்க. ஏன்னா ஏழரை சனி உங்களை விட்டு விலகிருச்சு. இந்த வருஷம் நல்லாயிருக்குங்க உங்களுக்கு, சரிங்களா? நல்லாயிருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நடக்கக்கூடிய தசா புத்தி உங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடாது, சாதகமாக இருக்கணும். உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கணும், நெகட்டிவாக இருக்கக்கூடாது. அப்போ என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், என்ன கிரகங்கள் உங்களை அப்படியே வழியில் நடத்திட்டு இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகம் தான் உங்களை அதை தான் பேசும், சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும்னு கே நினைக்கிறாங்க நினைக்கிறீங்க. பத்தில் இப்போ கேது வந்துட்டார், ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா தொழிலில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும் உங்களுக்கு, சுபமாக போகும் உங்களுக்கு, பாசிட்டிவாக போகும், தொழிலில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். ஒரு சில பேர் பாருங்கள், சொந்த தொழில் இப்போ ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கிற நடந்துட்டு இருந்துச்சுன்னா இப்போ பத்தாம் இடத்துல இருக்க கேது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனை போல செயல்படுவார். தொழிலுக்கு உண்டான கிரகமே புதன் தான் உங்களுக்கு. அப்போ அந்த கிரகம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா, ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நல்ல கிரகங்களோட தொடர்பு இருந்துச்சுன்னா நிச்சயமாக சொந்த தொழில் ஆரம்பித்து அதில் கொடி கட்டி பறக்க போகிறீங்கன்னு சொல்லிடலாம், சரிங்களா? அதனால் கவலையப்படாதீங்க. அந்த பழைய வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டீங்க, வாழ்வா சாவாங்கிற மாதிரி போயிடுச்சு. உடம்புல உயிர் ஒன்று தாங்க சார் இருக்குது, மற்ற எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் இழந்துட்டோம். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கோம், வருமானம் இல்லை, சொந்த தொழில் இல்லை, வேலை இல்லை எங்களுக்கு. அதே மாதிரி கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களும் எங்களை ஏமாத்துறாங்க, கூட இருக்கவங்கள முதல்ல குத்துறாங்க, குழி பறிக்கிறாங்க, குழி பறித்து தள்ள வைக்க பார்க்குறாங்க எங்களை. நிறைய பிரச்சனைகளை மாட்டிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் சுயநலமாக எங்களை பயன்படுத்திக்கிறாங்கன்னு நிறைய தனுசு ராசிக்காரங்க சொல்கிறீங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கான ஒரு வருஷமாக இருக்க போது உங்களுக்குன்னு நீங்கள் வாழ போகிறீங்க, நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்க. ஏழரை முடிச்ச சனி, ஏழரை சனி உங்களுக்கு விட்டு விலகுனனால ஏழரை சனியும் விலகிருச்சு. ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். என்ன காரணம்னா குரு ராசி கஞ்சல் இருக்கார். ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே தெளிவாக முடிவெடுக்க முடியும், சிந்திச்சு உங்களால் செயல்பட முடியும். வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்றீங்களா, அவங்களால போக முடியும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார். அடுத்த மே மாதத்துலலாம் பாருங்கள், குரு ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார், பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். ஒரு சில தனுசு ராசி நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, ப்ரைவேட் ஜாபில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ப்ரொமோஷன் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு சில பேர்லாம் பாருங்கள், அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மிஸ் ஆகிருக்கு உங்களுக்கு, கிடச்சிருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சில தனுசு ராசி நேயர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? நல்ல ஒரு வாழ்க்கை காத்துட்ருக்குங்க. நாலில் ராகு, பழைய சொத்தை மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வண்டி, வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, ஒரு மண்மனை, பூமி யோகம், இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழலாம், மனசுக்கு பிடிச்ச வாகனம் அமையும். இதெல்லாமே நாலாம் இடத்துல இருக்க ராகு ஏற்படுத்துவார். மூணாம் இடத்துல இருக்க சனி தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட போகிறீங்க. சனி வந்து பிரச்சனை கொடுத்துருப்பார். ஆனால் இந்த சனி வந்து பாருங்கள், சொந்த வீட்டில் மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கார். உபஜயஸ்தானத்தில் இருக்கார், வெற்றி குறிக்கிற இடத்துல இருக்கார். அப்போ இனி வெற்றி தான் தனுசு ராசி நேயர்களுக்கு, தோல்விங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போது. இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாதகம், இல்லைன்னா பாதகம் தான். ஏன்னா நான் உண்மையவே சொல்லிடுறேன். நான் உங்களுக்கு நிறைய பேர் வந்து பொது பலன் பார்க்குறீங்க, ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா தனுசு ராசிக்காரங்க லட்சக்கணக்கில் இருப்பாங்க. எல்லா தனுசு ராசிக்காரங்களும் ஒரே மாதிரி நடந்துடாது, சரிங்களா? நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க? மூல நட்சத்திரமாக இருக்கலாம். தனுசு ராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூல நட்சத்திரமாக இருக்கலாம், பூராட நட்சத்திரமாக இருக்கலாம், உத்திராட நட்சத்திரமாக இருக்கலாம். உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி தசாபுத்தி நடக்கும். அந்த தசாபுத்தி அந்த கிரகம் தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும், சரிங்களா? அப்போது உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கிரகங்கள் தான் உங்களை வழி நடத்துங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.